வணக்கம். சும்மா இருந்த பையனை நான் தாண்டா உங்கள் அப்பனை போட்டேன், நான் தாண்டா உங்கள் அப்பனை காலி பண்ணேன் அப்படின்னு வீட்டுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் சொல்கிறது. அந்த பையன் காலேஜுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் சொல்கிறது. அந்த பையன் தன்னுடைய தகப்பனார் தன்னுடைய அப்பா கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத மனசுலேருந்து எடுத்துட்டான். எடுத்துட்டு தன்னுடைய அம்மாவோட வாழ்ந்துட்டுருக்கிறான். இந்த பையனை வரும்போதும் போகும்போதெல்லாம் அவங்க அப்பனை கொன்னு உங்கள் அப்பனை கொன்னுன்னு சொன்னால் யாரு தான் அது கேட்டுன்னு சும்மா இருப்பாங்க? அதுவும் ஒரு யங் பாய், கோபம் வரதானே செய்யும். ஆனால் கோபம் வரக்கூடாது, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்திருக்கணும். இருந்தாலும் சின்ன பையன் என்ன பண்ணுறது, சடன் ப்ரொவொகேஷன். அப்பாவை சொன்னோன்னு ஆத்திரமாகி போய் ஒரே போடா போட்டு காலி பண்ணிட்டான். கதையை முடிச்சிட்டான். பையன் யாருன்னா யுவனேஷ். இந்த பையன் வந்து காலேஜ் போயிட்டு இருக்கிறான். பாவம், அவன் வாழ்க்கையும் போச்சு. இப்போ இவங்க அப்பாவுடைய பேர் வந்து செந்தில்குமார். யுவனேஷ் வந்து 2 வயசாக இருக்கும்போது செந்தில்குமாரை நம்ம அமைந்த கரையில் வச்சு கொலை பண்ணுறாங்க. அமைஞ்சக்கரையில் வச்சு கொலை பண்ணது யார் அப்படின்னா ப்ளூகான் ராஜ்குமார். இவர் தான் கொலை பண்ணுறார். அப்போ யுவனேஷுக்கு 2 வயசு. அதன் பிறகு வளர்ந்து வளர்ந்து வரப்போது அப்பா கொலை செய்யப்பட்டார், அப்பா இன்னாரெல்லாம் கொலை பண்ணாங்க, கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்லாம் தெரிய வருது பையனுக்கு. சரி, இருந்தாலும் அது அப்படியே அதெல்லாம் கவனத்தில் வச்சுக்காம இந்த பையன் உண்டு இவன் உண்டுன்னு அப்படியே வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கும்பொழுது இப்படி வெறுப்பேற்றின உடனே இந்த பையன் இந்த ப்ளூகான் ராஜ்குமாரை க்ளோஸ் பண்ணிட்டான். இந்த ராஜ்குமார் என்ற சாதாரண ஆள் இல்லை, B+ rowdy, history ஷீட்டில் இருக்கிற சரித்திர பதிவேட்டில் இருக்கிற குற்றவாளி. தற்போது அந்த குற்ற செயலையும் ஈடுபடாமல் இந்த சாமியானா பந்தல், இந்த சேரு டேபிள் இதெல்லாம் வாடகை விட்டு போர்ஷனுங்கிறார் போல இருக்குது. அந்த வேலையை ஒழுங்காக பார்க்க வேண்டியதானே. தான் நாக்கில் இருந்து சனி. ஆரம்பத்தில் நீ கொலைகாரனாக இருந்த, பல வழக்கில் சிக்கின்னு இருந்த, இப்போ கோர்ட்டுக்கு போயின்னு வர, அதோடு நிறுத்திக்க வேண்டியதானே. வாய்க்கொழுப்பு பையன் போட்டு தள்ளிட்டான். கதை முடிஞ்சு போச்சா?
யாருமே எதிர்பார்க்கல இந்த பையன் பண்ணது. அதன் பிறகு இவங்க எல்லாருமே வந்து சென்னை tp சத்திரம் ஜோதி அம்மாள் நகரில் தான் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதிமுக வேலை இவர் பொறுப்பாக இருக்கார். யார் இந்த ராஜ்குமார்? ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார். அப்பேற்பட்ட ராஜ்குமார் செஞ்ச சிலுமிசத்தில் பையன் போட்டு தள்ளிட்டான். போன ஆகஸ்ட் 6ஆம் தேதி தன்னுடைய நண்பர்களை கூப்பிட்டுக்கின்னு ராஜ்குமார் வீட்டுக்கு போகிறார். ராஜ்குமார் மத்தியானம் சாப்பிட போயிருக்கார் போல இருக்குது. அதை பார்த்து நேரம் அந்த தம்பி உள்ளே போயிடுச்சு. 4 பேர் வெளியே நிற்க வச்சுட்டு 4 பேர் உள்ளே போயிட்டாங்க. இன்னும் ஒன்றும் புரியல ராஜ்குமார், என்னடா சின்ன சின்ன பசங்களாம் வந்திருக்கானுங்களேன்னு. சின்ன பசங்களை தானடா நீங்கள் உருவாக்குறீங்களே, உங்களால் தானே இது போன்ற சின்ன பசங்களை ரவுடி ஆகிறது. நேராக போய் சட்ட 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 சட்டன்னு வெட்டி செதைச்சிட்டு வந்துட்டாங்க. 9 பேர் போயிருக்காங்க, 5 பேர் வெளியே நின்றுருக்காங்க, 4 பேர் உள்ளே இருக்காங்க. போட்டாச்சு. போட்டு தலைவனை குமுறிட்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு ரத்த வெள்ளத்தில் தலைவன் ராஜ்குமார் ஊர் போய் சேர்ந்துட்டார். வேறு ஒன்றும் பண்ண முடியாது. tp சத்திரம் போலீஸ் அப்படி இப்படி தேடி ஈடு நம்ம தம்பியை பிடிக்கல. இவர் எட்டு போய் tp சத்திரம் போலீஸார் ராஜ்குமாரோட எட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் எட்டு போயிட்டு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பிட்டு வந்துட்டார். இவங்க 2-3 பேர் வந்து அண்ணா நகரில் போய் சரண்டர் ஆகிட்டாங்க. யுவனேஷ் இவங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே அண்ணா நகர் போலீஸில் போய் சரண் ஆகிட்டாங்க. சரண் அடைஞ்ச உடனே tp சத்திரம் போலீஸார் வந்து அந்த பசங்களை எடுத்துக்கினாங்க, கஸ்டடியில் எடுத்துக்கினாங்க. எடுத்துட்டு கைது பண்ணி விசாரணை போய் கொண்டிருக்கிறது. கைது பண்ணியாச்சு, உள்ளே போட்டாச்சு. அதன் பிறகு அந்த அம்மா இப்போது தனிமையில் ஆகிட்டாங்க. பையன் ஜெயிலுக்கு போயிட்டான். அப்போ போலீஸ் விசாரிக்கிறாங்க, ஏன்டா அது மாதிரி பண்ண அப்படின்னு. நான் நல்லா தாங்க போயின்னு இருந்தேன், அவருடைய உயிர் போனதுக்கு அவர் தாங்க காரணம், நான் தாங்க பண்ண முடியும். போகும்போது வரும்போதெல்லாம் உங்கள் அப்பனை கொண்டாங்க, ஒப்பனை கொண்டாங்க, ஒம்படம் கொண்டான்னு என்ன வெறுப்பேற்றினா நான் என்ன சார் பண்ண முடியும்? நான் ஒழுங்காக காலேஜுக்கு போய் படித்து முன்னேறணும்னு இருந்தேன், என்னை இந்த மாதிரி உசுப்பி விட்டு இது மாதிரி கொலகாரன் ஆக்கிட்டாங்க அந்த ஆள், அதனால தாங்க என்னால் தாங்க முடியாமல் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு பையன் வெள்ளந்தியாக இருக்கிறத போலீஸ்கிட்ட சொல்லிட்டார். கைது பண்ணியாச்சு, ரிமாண்ட் பண்ணியாச்சு. பாருங்க, ஒருத்தன் உயிரோடு இருக்கிறதும் இல்லாததும், நல்லவனாக இருக்கிறதும் கெட்டவனாக இருக்கிறதும் அவனை பொறுத்து தான். நாக்கையும் வாய் இதெல்லாம் மூடிக்கின்னு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. நாம் உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு போனோம்னா எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு தேடி வராது.
புரியுதுங்களா? நீ வந்து தௌலத்தை 2-3 கொலை பண்ணிட்டேன்றதுனால அந்த சின்ன பையனை ஊசி போட்டுட்ட. இப்போ உன் கதையை முடிச்சிட்டான். இப்போ அந்த பையனுடைய வாழ்க்கை போயிடுச்சு. இப்படி தாங்க இந்த ரவுடி பசங்க சும்மா இல்லாமல் சின்ன சின்ன பசங்களாம் அப்படி வளர்த்து விட்டுறாங்க. அது போலீஸுக்கு இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ இவனை ரவுடி ஆகிடுவாங்க. இவனை திருந்தவே விட மாட்டாங்க. அந்த யுவனேஷுடைய வாழ்க்கை போச்சு. திருந்தணும்னாலும் கேஸ் போட்டுருவாங்க. அப்படியே இருந்தாலும் மற்ற ரவுடி பசங்கள்லாம் சேர்ந்து இவனை சுத்த தொழில் ரீதியாக ரவுடி ஆக்கிடுவாங்க. இதாங்க இந்த சமூகத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். படித்த இளைஞர்கள் தன்னுடைய அறிவுக்கு மட்டுமே தன்னுடைய உணர்வுகளை நம்ம பயன்படுத்தணுமே தவிர உணர்ச்சி வசப்பட்டு அடுத்தவங்களோட உயிரை பறிக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் சட்டம் பார்த்துக்குது, இறைவன் பார்த்துக்க போகிறான். நம்ம ஏன் அந்த தப்பை செய்யணும்? வீணாக போச்சு, பையனுடைய வாழ்க்கையை போச்சு. பார்ப்போம் என்ன நடக்குது, எது நடக்குது. இந்த நாட்டில் எங்கே திரும்பினாலும் கொலை கொள்ளை இதுதான் நடக்குது. எங்கே திரும்பினாலும் தமிழகம் எங்கும் ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. ஆண்களே வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குது. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்குது, எந்தெந்த ஊரில் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிற ஆராய்ஞ்சு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.